Jyothi peedam நமக, ஓம் ஜோதி பீடம் நமக. ஜோதி பீடம் நமக, ஓம் ஜோதி பீடம் நமக.
நமஸ்தே. நம்ம ஜோதி பீடத்தின் சார்பாக நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எதிரி, அதாவது நம்ம கண்டாலே பிடிக்காத ஒரு எதிரி. அதாவது எப்படின்னா, கடன் கொடுத்துட்டாரு, நம்மளால் திருப்பி கூட கொடுக்க முடியல, ஏதோ ஒரு வகையில் அவரை சொல்லி சமாளிச்சுட்டு வரோம். 10,000 ரூபாய் வாங்கின இடத்துல 100 100 ரூபாவை கொடுக்குறோம், 1,00,000 ரூபாய் வாங்கின இடத்துல 1000 ரூபா கொடுக்குறோம். அவரை எப்படியாவது சமாளிச்சாகணும், ஆனால் கொடுத்துருவோம், ஏமாற்ற மாட்டோம். அந்த மாதிரி நபரை வந்து சமாளிக்கிறதுக்காகவும், அதே மாதிரி வந்து மாமியார், அந்த மாதிரி மருமகள், அவங்கள அந்த மாதிரி ஆட்கள், மாமியாராக இருக்காங்க, மருமகளாக இருக்காங்க, பட் என்னை கண்டாலே பிடிக்கவே மாட்டேனுது, அவங்கள வந்து நம்ம வசியம் பண்ணிக்கணும் அப்படின்னாவோ, ஏதாவது கணவனை தவிர, கணவனுக்கு இது ஆகாது, கணவனை தவிர இவர் வந்து நாத்தனார், இவர் வந்து மச்சனை, இவங்கெல்லாம் வந்து எனக்கு எதிரியாகவே இருக்காங்க, என்னை எதிரியாகவே பார்க்குறாங்க, மாமனார்லாம் எனக்கு கண்டாவே பிடிக்க மாட்டேங்குது, எல்லா மருமகிட்ட நல்லா பேசுகிறாங்க, கிட்ட மாதிரி நல்லா கிட்ட என்கிட்ட நல்லா பேச மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி எப்பேற்பட்ட எதிரியாவது இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், எந்த மாதிரி எதிரியாக வேணாலும் இருக்கட்டும், அந்த மாதிரி எதிரியை வசியம் பண்ணுறதுக்கு ஒரு முறை இது. இது கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு தான் பண்ணணும். இதுக்கு என்ன யார் சொல்லி கொடுக்குறாரு இதை அப்படின்னா, இந்த முறையை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறவர் வந்து தட்சிணாமூர்த்தி சித்தர் அவர்கள் தான் இதை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கார். ஐயா தட்சிணாமூர்த்தி சித்தர் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்றத அந்த விளக்கத்தை முதல்ல பார்ப்போம். அவர் வந்து ஒரு பாடல் பாடியிருக்கார். அந்த பாடல் என்னென்னா, பகரவே இன்னும் ஒரு மூலிகேழு பங்கான சினுங்கியப்பா காப்பு கட்டி நிகரவே பூசையிடு மந்திரம்தான் கேளு, நினைவாக ஓம் நீலி நீலி வசி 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 என்று ஓது உதரவேதான் பிடுங்கி கண்ணி நூலால் உத்தமனே தீபமிட்டு வைத்துக்கொள்ளு, தகருமடா எதிராளி கூட்டிக் கொள்வான் தப்பாதே சொல்லிவிட்டேன் தாக்கி பாரேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கார். இதுக்கு அர்த்தம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது தொட்டாஞ்சினிங்கியை வந்து காப்பு கட்டி கன்னி நூல் காப்பு கட்டணும். காப்பு கட்டுற முறையை வந்து நான் தெள்ள தெளிவாக ஏற்கனவே ஜோதிபீடம் சேனலில் போட்டிருக்கேன். அதன் முறைப்படி எல்லா படையலும் படித்து காப்பு கட்டி பிடுங்கிட்டு வந்து பிடுங்கும்போது மந்திரம் சொல்ல சொல்லியிருக்கார். பிடுங்கிறதுக்கு முன்னாடியே காப்பு கட்டி பிடுங்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காருன்னா, 10,008 தடவை ஓம் நீலி நீலி வசி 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 அப்படின்னு 10,008 தடவை சொல்ல சொல்லியிருக்கார். 10,008 தடவை இந்த மந்திரத்தை சொல்லி அந்த மூலிகையை பிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் வச்சு சாமி அறையில் வச்சு ஒரு தட்டில் வச்சு யாருக்கு பண்ண போகிறோமோ, இப்போ வந்து ஒரு சங்கர் அப்படின்றவருக்கு ஒருத்தர் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து பூஜை போட்டு சொல்லணும். யார்கிட்ட? சாமிக்கிட்ட வந்து உங்கள் இஷ்ட தெய்வங்கள் யாரோ, ஐயா சங்கர் அவர்களுக்கு நான் வந்து வசியம் பண்ணுறதுக்காக இந்த மூலிகை பிடிங்கிட்டு வந்திருக்கேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, எனக்கு இது தட்சிணாமூர்த்தி சித்தர் அவர்கள் சொல்லி கொடுத்தாரு, அவர் வழியில் நான் இதை பண்ணியிருக்கேன், எனக்கு ஏதோ ஒரு வகையில் அவர் வந்து வசியம் பண்ணுங்க, அவர் வந்து எனக்கு வந்து துஷ்ட எதிரியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மறுபடியும் அதே மந்திரத்தை ஓம் நீலி நீலி வசி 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 இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். இதில் ரெண்டு விஷயம் பார்த்துக்கணும். அந்த 10,008 தடவை சொல்கிறத மிஸ் பண்ணிங்கன்னாவும் அதை குறைச்சிக்கலாம், கிரகணத்தில் பண்ணிடலாம், அதில் பண்ணிடலாம், இதில் எதில் பண்ணாலும் அது பழிக்காது. அதே மாதிரி வீட்டில் வந்து 108 தடவை சொல்கிறதுக்கு மிஸ் பண்ணாலும் பழிக்காது. ஒரு வேர் எடுத்தால் ஒரு ஆளுக்கு தான், வேறு வேறு ஆளுக்கு கிடையாது. ஒரே வேர் எடுத்தேன் அதே 10 பேருக்கு செஞ்சு வச்சுக்கலான் இருக்கேன், அது முடியாது. நான் ஒரு வேர் எடுத்துகிட்டு போகிறேன், 4 பேர் செஞ்சு கொடுக்குறேன், அது முடியாது. ஒரு வேர் ஒரு ஆளுக்கு தான், ஒரு செடி ஒரு ஆளுக்கு தான், ஒரு காப்பு கட்டுறது ஒரு ஆளுக்கு மட்டும்தான். இதை பார்த்துக்கணும். இதை படி பண்ணீங்க அப்படின்னா இதோடைய தலைப்பு என்னன்னு கொடுக்குறான்னா, பகவரை முடக்கும் சத்ருவசியம் அப்படின்னு சொல்லி தட்சிணாமூர்த்தி அவர்கள் சித்தர் அவர்கள் வந்து தலைப்பு கொடுக்குறார். அப்பேற்பட்ட மிக எளிமையான, அதை மந்திரம் சொல்கிறத தவிர, எனக்கு இந்த 10,008 மந்திரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒன்று தவிர மீதி எல்லாமே சர்வசாதாரணமாக கிடைக்கக்கூட ஒரு விஷயந்தான். அந்த 10,008 மந்திரத்தையும் எதிரியோட எடையும் எடை போட்டு பாருங்கள். எதிரியோட எடை தான் அதிகமாக தாக்கம் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஏன்னா எது இவங்கிட்ட தப்பிச்சா போதுண்டா சாமின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக 10,008 முறை பண்ணிடுவாங்க, தாராளமாக பண்ணலாம். ஐயா எல்லா வீடியோலையும் ஒரு ஒரு விஷயம் நான் சொல்ல மறக்கிறேன், சில வீடியோவில் சொல்லியிருக்கேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக தீட்சை வாங்கினவங்க மட்டும் தான் இது பண்ணணும். அதாவது தீட்சைனா எப்படின்னா, ஒரு மடாதிபதி கிட்ட ஒரு குரு தீட்சை வாங்கினவங்க, ஒரு குரு கிட்ட குரு தீட்சை, அந்த குருவானவர் மடாதிபதியாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைங்க அவர் சாதாரண ஒரு குரு தான் அப்படின்னாலும் பரவாயில்லை, பட் இருந்தாலும் மடாதிபதியை வாங்குறது நல்லது. அந்த மாதிரி தீட்சை வாங்கினவங்க பண்ணாதான் எல்லாமே பழிக்கும். தீட்சை வாங்காதவங்க பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பழிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதனாலேயே சில பேர் தோற்று போயிட்டுருக்காங்க. மாந்திரிகத்தில் தோக்குறவங்களாம் இப்படி தான் தோக்குறாங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான சித்தர்களால் விட்டு செல்லப்பட்ட, நமக்காக கொடுத்து செல்லப்பட்டிருக்கிற டிப்ஸ் நம்ம அப்பப்போ தெரிஞ்சுக்கணுன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமஸ்தே.
ஜோதிபீடம் நமக, ஓம் ஜோதிபீடம் நமக. ஜோதிபீடம் நமக, ஓம் ஜோதிபீடம் நமக. சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.